நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது குழந்தைய பற்றிய ரகசியம் வந்து ஒரு சாமியார் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கௌதம் இந்திரா ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கௌதம் வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன எதுவும் ஆனால் நான் என்ன கவலைப்படக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்திரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே ஆகாது கௌதம், எனக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி இந்திரா கேட்குறாங்க. நீ கலெக்டராக இருந்தாலும் நீ ஒரு சாதாரண மனுஷி தான், நீ வீட்டுக்கு வரணும் அப்படி சரியா, அதனால் வந்து பார்த்துரு, உனக்கு எந்த பிரச்சனைனாலும் நான் தான் வரணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் கௌதம் எனக்காக வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்திரா கேட்குறாங்க. ஆமாம், எல்லா பிரச்சனையிலும் வந்து ஒரே மாதிரி இருக்காது சரியா, அதனால் வந்து பார்த்து கவனமாக இருங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சரி சரி கௌதம் கோவப்படாத, இனிமேல் நான் வந்து பார்த்து கவனமாக இருக்கேன் சரியா, சரிவா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருமே பைக்கில் ஏறி வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜெயா வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் வந்து ராகினி இருக்காங்க. அக்கா ஏதோ மதுரை சாமியார்கிட்ட ஏதோ பேசுனீ என்னக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ராகினி வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன் அந்த சாமியாரை, ரொம்ப பிரபலமான சாமியார், அந்த சாமியார் வந்துட்டாதான் நம்மளோட பிரச்சனையெல்லாம் சொல்லிடுவார், அதான் வர சொல்லியிருக்கேன், அவருக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து நம்ம சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவர் வந்து உட்காந்துருக்காரு. சம்மந்தி யாரை சொல்கிறீங்க, அந்த ஆறுமுக சாமியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அவரை தான் சொல்கிறேன், அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், எனக்கு தெரியும், அவங்க வந்து பெரிய சாமியார், சுற்று வட்டாரத்துலலாம் சொல்லுவாங்க அவரை பற்றி, அவர் வந்து சொன்னார்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் அவர் வந்து சொல்கிறது நல்லது தான் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சுப்பிரமணி சொல்கிறாங்க. உடனே காவியா வந்து சொல்கிறாங்க, அக்கா நான் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன், விளக்கெல்லாம் எடுத்து வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் வேண்டாம், நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன், நீ ஒன்றும் ரெஸ்ட் எடு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஜெயா வந்து சொல்கிறாங்க, டேய் கதிர், யாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுடா, சாமியார் வந்து இங்கே பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் போகிற வரைக்கும் எல்லாருமே இங்கே தான் இருக்கணும் சரியா, எல்லாருமே நாளைக்கு லீவ் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து கௌதமும் அவங்க அப்பா வந்து ஏர்போர்ட் போயிட்டாங்க, அவங்க வேறு வர முடியுமா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி சுபா வந்து ஹேமா அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் இருக்கிறதே கம்மியான ஆள் தான், எல்லோரும் இருங்க சரியா அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இந்திரா வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் என்னால் லீவ் போட முடியாது அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, லீவ் போட முடியாதா? அப்புறம் அன்றைக்கி என்னமோ சொன்னேன், நான் ஐஏஎஸ் வேலையும் பார்த்துக்கிருவேன், வீட்லேயும் வந்து பார்த்துக்கிருவேன், அங்கேயும் பார்த்துக்கிருவேன் இங்கேயும் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், இப்போ நான் லீவ் கூட போட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ லீவ் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நான் ஜாயின் பண்ணியே ஒரு நாள் தான் அத்தை ஆகுது, எப்படி அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சாமியார் வந்துட்டு போகிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சுப்பிரமணி வந்து சொல்கிறாரு, இந்திரா லீவ் போட்டுருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நான் வேணால் பெர்மிஷன் கேட்டு பார்க்குறேன்ப்பா, நான் அங்கேயே இருக்கேன் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒத்துக்கிறாங்க. அடுத்து மறுநாள் காலையில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. தாம்பூல தட்டில் வந்து வெத்தலை பாக்கு, அதுக்கடுத்து சாமியாருக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சாமியார் வராங்க. சாமியார் வந்தோடனே வாங்க சாமி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாமியார் கூட வந்து ஒரு சிஷியர் வராரு. அவர் வந்து சொல்கிறாரு, எங்கள் சாமியார் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாரோட வீட்டுக்கும் போக மாட்டார், உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ஆறுமுகசாமி இருக்கார்ல, அந்த சாமியார் வந்து சொல்கிறாரு, எல்லாமே அந்த அப்பனோட அருள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முருகனோட ஃபோட்டோ காட்டுறாங்க. சரி வாங்க உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்துக்கிட்டு ஜெயாமா சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சாமியார் கேட்குறாரு. அதுக்கு ஜெயா வந்து சொல்கிறாங்க, வீட்டிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சாமி. எனக்கு வந்து 4 மகன்கள், 4 மகன்களுக்கும் இது வரைக்கும் குழந்தை பாக்கியமே இல்லை. அது என்ன காரணம் என்ன ரீசன்னே தெரியலை. காவியா மட்டும் ஒரே தடவை மாசமாக இருந்தா, அவளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தை பிறந்த உடனே அவள் குழந்தை இறந்துருச்சு. இப்போ வந்து ஹேமான்னு ஒரு மருமக இருக்கா, அவள் மட்டும் மாசமாக இருக்கா, ஊருக்கு போயிருக்கா, அவளுக்கு குழந்தை பிறக்குமா என்னன்னு கூட தெரியல, ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2 பசங்க, கடைசி உள்ள 2 பசங்க வந்து சண்டைன்னு அடிச்சுக்கிறாங்க, எலெக்ஷனில் வேறு நிற்கிறாங்க. இது வந்து காவியா கதிரோட ஒய்ஃபு, இவ கையில் வச்சுருக்க குழந்தை கூட இந்த வீட்டு குழந்தை கிடையாது, யாரோ ஒரு பொண்ணு வந்து கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜெயா சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் சாமி, இது யாரோட குழந்தைனே தெரில, ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமம் இருந்தால் சொல்லுங்கள், இதை கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. உடனே கோவப்பட்டுட்டு காவியா வந்து கதற ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை சாமி இல்லை சாமி, இது என் குழந்தை என் குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே டக்குன்னு இந்திரா வந்து அமைதிப்படுத்திடுறாங்க. அக்கா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே சாமியார் வந்து குழந்தைய பார்க்காங்க. குழந்தைய பார்த்தோன்னே சாமியார் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு, இது வந்து காவியாவோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து சாமியார் வந்து சொல்கிறாரு, வாயை மூடுமா ராகினி, இது வந்து இந்த வீட்டில் இருக்க வேண்டிய குழந்தை தான். இந்த குழந்தை எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்துருக்கலாம். ஆனால் இனிமேல் வந்து இந்த குழந்தை வந்து இந்த வீட்டில் இருக்க போகுது. சப்போஸ் இந்த குழந்தை மட்டும் இந்த வீட்டை விட்டு போச்சுன்னா இந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமியார் சொல்கிறாரு. என்ன சாமி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திராவுக்கு மட்டும் புரிஞ்சிருது, ஓ சாமியார் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இது அக்காவோட குழந்தை தான், சாமியார் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு போல் அப்படின்னு இந்திரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து கேட்காங்க, சாமி எனக்கு ஒன்றுமே புரியலை, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னால் இவ்வளோதாம்மா சொல்ல முடியும், ஆனால் இந்த குழந்தை வந்து இந்த வீட்டை விட்டு போகாது, அப்படியே போனாலும் உங்களுக்கு தாம்மா பிரச்சனை, இந்த குழந்தைய பார்த்துக்க வேண்டியது காவியா உன்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு இந்திரா கூப்பிட்டு, அம்மா இந்திரா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்திரா பக்கத்தில் போகிறாங்க. அந்த குழந்தை வந்து காவியாவோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு யார்கிட்டயுமே சொல்லாதம்மா, சொன்னால் பெரிய பிரச்சனை தான் உண்டாகும், அந்த குழந்தையோட உயிருக்கும் ஆபத்து வந்துடும், அதனால் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், இறைவன் அருளால் அது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிய வரும், அப்போ அதுவாக தெரியட்டும், நீ எதுவும் வாயை திறக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சாமியார் வந்து இந்திரா கிட்ட சொல்லிடுறாங்க. சரி சாமி நான் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல ஜெயா வந்து பரிகாரம் கேட்காங்க. சாமி இந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்காக பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே 21 நாள் வந்து அம்மனுக்கு வந்து விளக்கு போடுங்க, அப்படி விளக்கு போட்டிங்கன்னா 21வது நாள் உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு மாற்றம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாமி ஆனால் நீங்கள் அந்த குழந்தைய பற்றி சொன்னது எனக்கு எதுவுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமி வந்து கண்ணை மூடிடுறாரு. உடனே அந்த சீடர் இருக்கார்ல அவர் வந்து சாமி வந்து கண்ணை மூடிட்டாரு, இன்னும் எதுவுமே சொல்ல மாட்டார், யாரும் எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியார் வந்து கிளம்பிடுறாரு. பின்னாடியே வந்து இந்திரா போகிறாங்க. இந்திரா போயிட்டு, சாமி அது எங்கள் அக்கா குழந்தை தான், எங்கள் அக்கா குழந்தைய எப்போ சாமி தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சாமியார்கிட்ட கேட்குற மாதிரி காட்டுறாங்க. சாமியார் வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கார். சாமியார் இதனால் எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி இந்திரா எதுவும் கேட்காங்க. ஆனால் சாமியார் வந்து எதுவுமே சொல்லாமல் நல்லது தாம்மா நடக்க போகுது, நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த சாமியாரும் அந்த சீடர் இருக்காங்களே ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா வந்து அந்த இடத்துல வெளியில் வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.